வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தான் வெற்றி பெறும் என்றும் இந்தியா கூட்டணிக்கு இந்தியாவை ஆளும் தகுதி இல்லை என்றும் OPS கூறியுள்ளார். திண்டுக்கல்லில் OPS செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அமைக்கப்படும் எந்த குழுவாக இருந்தாலும் அந்த குழு டம்மி குழு என்று விமர்சனம் செய்தார். அவர்கள் எந்த நேரத்திலும் வெற்றி பெற முடியாது. இந்தியா கூட்டணி ஆரம்பிக்கப்பட்ட போது நிருபர்கள் என்னிடம் கேட்டனர். அப்போதே நான் கூறினேன், இது ஆண்டிகள் இருக்கக்கூடிய மடமாகத்தான் இருக்க முடியும் என்று அப்போதே கூறியதாக குறிப்பிட்டார். அது மட்டுமல்லாமல் அதுதான் இப்போது நடந்து கொண்டிருப்பதாகவும், கடந்த 10 ஆண்டு காலம் இந்திய திருநாட்டை மிக வலிமையோடு 20 மேலை நாடுகள், முன்னேறிய நாடுகள் எல்லாம் பாராட்டக்கூடிய வகையில் பாஜக ஆட்சி நடத்தி வருகிறது என்றும், இந்திய நாட்டை யார் ஆட்சி செய்ய வேண்டும் என்று முடிவெடுக்கக்கூடிய முக்கியமான தேர்தல் இது என்றும் குறிப்பிட்டார். இந்த தேர்தலிலும் 10 ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சி தந்த பிரதமர் மோடிதான் மீண்டும் வெற்றி பெற வேண்டும் என்றும் ஒரு நல்ல கருத்து இந்தியா முழுமைக்கும் இப்போது வலுப்பெற்றிருப்பதாகவும் குறிப்பிட்டார். அதனால் இந்த தேர்தலில் பாஜக தான் வெற்றி பெறும். இப்போதே மம்தா பானர்ஜி, நிதிஷ்குமார் இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டனர். இப்போதே அவர்களிடம் ஒருங்கிணைக்கிற சக்தி இல்லை. அவர்களால் எப்படி நாட்டை ஆள முடியும்? அதனால் இந்தியாவை ஆளும் தகுதி அவர்களுக்கு இல்லை என்று குறிப்பிட்டார். மேலும் தற்போது நடக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தான் கூட்டணிக்கு தலைமை. இந்த கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோம். தமிழகத்தில் இருக்கின்ற பல்வேறு கட்சிகளும் இந்த கூட்டணியில் இணைய வாய்ப்புள்ளது என்றும், கட்சி சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது என்று எனக்கு மட்டும்தான் தடை போட்டிருக்கிறார்கள். தொண்டர்கள் யார் வேண்டுமானாலும் கட்சி வேட்டி அணியலாம் என்றும் OPS பேசினார். 1.5 கோடி தொண்டர்கள் கட்சி வேட்டி பயன்படுத்துவதை யாராலும் தடுக்க முடியாது என்று குறிப்பிட்ட அவர், கட்சியின் சின்னம் கொடியை பயன்படுத்த மாட்டோம், ஆனால் ஓடுவது அதிமுக ரத்தம், இதை யாராலும் மாற்ற முடியாது என்று பேசினார். தொடர்ந்து இவ்வாறு பேசிய அவர், சசிகலாவை எப்பொழுது சந்திப்பீர்கள் என்ற செய்தியாளர் கேள்விகளுக்கும் பதிலளித்தார். சந்தர்ப்பங்கள் கூடி வரும்போது சந்திப்போம், ஆனால் உறுதியாக சந்திப்போம் என்றும் அவர் கூறினார்.